நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சக்கரமல்லூரில் அரசு மணல் குவாரி திறக்க கோரி லாரி உரிமையாளர்களின் சங்கத்தின் சார்பாக கவன ஈர்ப்பு மற்றும் நூதன போராட்டம். இதில் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் சக்கரமல்லூரில் அரசு மணல் குவாரி திறக்க கோரி லாரி உரிமையாளர்கள் சங்க மாநில ஒருங்கிணைப்பாளர் ச. தீனன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசு மணல் குவாரி திறக்க வேண்டும், தனியார் கிரஷர்களை மூட வேண்டும், தனியார் மணல் குவாரிகளுக்கு அனுமதி அளிக்கக்கூடாது, லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் மாவட்ட ஆட்சியரை பலமுறை சந்திக்க அனுமதி மறுக்கப்பட்டது. அதனால் அரசாங்கம் கவனத்திற்கு கொண்டு செல்ல இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம். இதற்கு அரசாங்கம் செவிசாய்க்கவில்லை என்றால் அடுத்த கட்டமாக சாகும் வரை உண்ணாவிரத போராட்டம் இருக்கப் போவதாகவும் செய்தியாளர்களிடம் ஒருங்கிணைப்பாளர் தீனன் கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது 100க்கும் மேற்பட்ட லாரி உரிமையாளர்கள் கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பி சக்கரவள்ளூரில் அரசு மணல் குவாரி திறக்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பினார்கள். ஆர்ப்பாட்டம் நடைபெறும் பொழுது கைகளில் பதாகைகள் ஏந்தியும் கையில் சங்கிலி பூட்டியும் நூதன முறையில் நாடகத்தின் மூலமாக கண்டன எதிர்ப்பை தெரிவித்தனர்.